உயிர் இனங்கள் இயற்கையின் பாதுகாப்பு அரண்கள். இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது பாலைவன கீரிகள். நான் உங்கள் தோழன். தாய்மொழியம் தமிழுக்கும் தமிழ் இறைவன் முருகனுக்கும் தமிழ் உறவுக்கும் பிற உறவுக்கும் வணக்கம். பாலைவனக்கீரி, மிர்காட் என அழைக்கப்படுகின்ற இவ்வகை விலங்கு பாலூட்டும் இனத்தை சேர்ந்ததாகும். இவை கீரி வகை குடும்பத்தை சேர்ந்தவை. பாலைவனக்கீரி ஆப்பிரிக்க கண்டத்திலே அதிகம் காணப்படுகின்றன. நமீபியாவில் உள்ள நமி பாலைவனத்திலும் தென்மேற்கு அங்கோலாவிலும் மற்றும் தென் ஆப்பிரிக்காவில் இந்த வகை கீரிகளை காணலாம். பாலைவனக் கீரிகள் கூட்டமாக வாழக்கூடியது. ஒவ்வொரு கூட்டத்திற்கும் பெண் கீரியே தலைமை தாங்கும். ஆண் கீரி அவற்றிற்கு துணையாக இருக்கும். ஒரு கூட்டத்தில் சராசரி 20 கீரிகள் இடம்பெற்றிருக்கும். சில கூட்டங்களில் 50 கீரிகள் கூட இடம்பெற்றிருக்கும். ஒரு பாலைவனக் கீரியின் மொத்த வாழ்நாள் 12 முதல் 14 ஆண்டுகள் வரை நீடிக்கும். கீரி இனத்தைச் சேர்ந்த சிறிய பாலூட்டி விலங்கு பாலைவனக் கீரி. ஆங்கிலத்தில் இதை மீர்கட் அல்லது சூரிகேட் என்று சொல்வார்கள். தனது இரண்டு கால்களையும் பயன்படுத்தி நிமிர்ந்து நிற்கும்போது சமநிலையில் இருக்க வால் பெரிதும் பயன்படுகிறது. வலுவாக இருக்கும் 4 விரல்கள் 2 சென்டிமீட்டர் நீளத்தில் தோண்டி இரையை தேடிச் சாப்பிட உதவுகின்றன. வளைந்த நகங்கள் மரம் ஏறவும் உதவுகின்றன. பல்லி, பாம்பு, சிலந்தி, தேள், முட்டை, சிறிய பாலூட்டிகள் மற்றும் சிறிய பறவைகளை இவை விரும்பிச் சாப்பிடும். ஏதேனும் ஆபத்து ஏற்பட்டால் கால்களை உயர்த்தி தூக்கி அசைக்கும். பிறகு விசில் சத்தம் எழுப்பி கூட்டத்தை எச்சரிக்கும். ஒவ்வொரு ஆபத்துக்கும் ஒவ்வொரு விதமாக சமிக்ஞை கொடுக்கும். குட்டிகள் பிறந்த கொஞ்ச நேரத்திலேயே தேவையான இரையை தானாக தேடிக்கொள்ளும். இளமஞ்சள், பழுப்பு மற்றும் பிரவுன் நிறங்களில் இவை காணப்படும். பாலைவனக் கீரிகளின் காதுகள் பூனையைப் போலவும் மூக்கு கூர்மையாகவும் இருக்கும். meerkats பகலில் சுறுசுறுப்பாக இருக்கும், பெரும்பாலும் அதிகாலை மற்றும் பிற்பகல். அவர்கள் தொடர்ந்து விழிப்புடன் இருப்பார்கள் மற்றும் ஆபத்தை உணரும்போது துளைகளுக்கு பின்வாங்குகிறார்கள். அவர்கள் வெவ்வேறு நோக்கங்களுக்காக ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்வதற்கு பலவிதமான அழைப்புகளை பயன்படுத்துகின்றனர். மீர்கட்கள் தென்மேற்கு போட்ஸ்வானா, மேற்கு மற்றும் தெற்கு நமீபியா மற்றும் வடக்கு மற்றும் மேற்கு தென்னாப்பிரிக்காவில் காணப்படுகின்றன. தென்மேற்கு அங்கோலா வரை இந்த வரம்பு அரிதாகவே நீண்டுள்ளது. மக்கள் தொகைக்கு குறிப்பிடத்தக்க அச்சுறுத்தல்கள் எதுவும் இல்லாமல் மீர்கட் IUCN சிவப்பு பட்டியலில் குறைந்த அக்கறை கொண்டதாக பட்டியலிடப்பட்டுள்ளது.
மீர்கட்கள் தொலைக்காட்சி, திரைப்படங்கள் மற்றும் பிற ஊடகங்களில் பரவலாக சித்தரிக்கப்படுகின்றன. மீர்கட் என்ற வார்த்தையானது ஒரு வகையான குரங்குக்கான டச்சு பேரிலிருந்து பெறப்பட்டது. இது பழைய உயர் ஜெர்மன் மெரிகாசாவிலிருந்து வந்தது. இது மீர், ஏரி மற்றும் கேட், பூனை ஆகியவற்றின் கலவையாக இருக்கலாம். மீர்கட் என்பது மெலிதான ஒரு சிறிய முங்கூஸ் ஆகும். இது ஒரு பரந்த தலை, பெரிய கண்கள், ஒரு கூர்மையான மூக்கு, நீண்ட கால்கள், ஒரு மெல்லிய குறுகலான வால் மற்றும் ஒரு பிரிண்ட் செய்யப்பட்ட கோட் வடிவத்தால் வகைப்படுத்தப்படுகிறது. meerkats மிகவும் விழிப்புடன் இருக்கும், மேலும் தங்கள் தலைகளை பக்கவாட்டாக மாற்றிக்கொண்டு தங்கள் சுற்றுப்புறங்களை அடிக்கடி ஆய்வு செய்கின்றனர். சில நபர்கள் எப்போதும் காவலில் நின்று ஆபத்தை எதிர்நோக்குகிறார்கள். பல்வேறு சூழல்களில் குரல் தொடர்பு அடிக்கடி பயன்படுத்தப்படுகிறது. உதாரணமாக, மீண்டும் மீண்டும் உயரமான மரப்பட்டைகள் அருகிலுள்ள வேட்டையாடுபவர்களைப் பற்றி மற்றவர்களை எச்சரிக்க பயன்படுத்தப்படுகின்றன. meerkats ஒரு பரந்த குரல் வளத்தைக் கொண்டுள்ளது. அவை பல சூழல்களில் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்வதற்கு பயன்படுத்துகின்றன. இந்த அழைப்புகளில் பெரும்பாலானவை ஒரே அழைப்பை மீண்டும் செய்வதன் மூலமாகவோ அல்லது வெவ்வேறு ஒலிகளை கலப்பதன் மூலமாகவோ இணைக்கப்படலாம். வேட்டையாடுபவர்களுக்கு எதிராக பாதுகாத்தல், குஞ்சுகளை பராமரித்தல், தோண்டுதல், சூரிய குளியல் செய்தல், ஒன்றாக கட்டிப்பிடித்தல் மற்றும் ஆக்கிரமிப்பு போன்ற பல்வேறு சூழ்நிலைகளில் பயன்படுத்தப்படும் 12 வகையான குரல்கள் உபயோக செய்கிறது. வேட்டை அலாரம் அழைப்புகள் வழங்கப்படுகின்றன.